பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே நம்மை உயர்த்துவாராக. இந்த ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து சொல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அதாவது சபைக்குள் இருக்கிற டீனேஜ் பிள்ளைகள் பிள்ளைகளுக்காக தம்பிமார்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் கர்த்தருக்குள்ளாக சரியாக கொண்டு வரப்பட நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய அற்புதங்களை டீனேஜ் பிள்ளைகள் வாழ்க்கையில செய்வாராக. இந்த ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, நீதிமானுடைய உதடுகள், நீதிமானுடைய உதடுகள் என்கிற தலைப்பில் நான் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுகிறேன். ஆண்டவர் நம்ம எல்லாருடைய உதடுகளையும் நீதிமான்களுடைய உதடுகளாக மாற்ற விரும்புகிறார். இந்த ஆசீர்வாதமான கால வேளையில நம்முடைய உதடுகள் எப்படிப்பட்டவைகள், அது எப்படி பேச வேண்டும் என்பதை குறித்து தான் நாம் இந்த கால வேளையிலே நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வாக்கியம். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடு உள்ளது. இந்த ஆசீர்வாதமான காலவேளையில ஆண்டவர் நம்மகிட்ட எதை பேசுறாரு அப்படி எதை விரும்புறார் அப்படின்னா, நம்மை நாம் பிரியமானவைகளை பேச அறியணும். ஆண்டவர் நமக்கு உதடுகளை கொடுத்திருக்கார். அந்த உதடுகள் பிரியமான காரியங்களை, அதாவது தேவனுக்கு பிரியமான காரியங்களை பேச அறிய வேண்டும். ஏன்னா ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத எந்த வார்த்தைகளையும் நம்முடைய உதடுகள் பேசக்கூடாது. அதைத்தான் தேவன் விரும்புகிறார். அதான் நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். எது தேவனுக்கு பிரியம், எதை செய்தால் தேவனுக்கு பிடிக்கும், எந்த வார்த்தையை சொன்னால் ஆண்டவர் சந்தோஷப்படுவார் என்று பார்த்து அந்த வார்த்தைகளை நானும் நீங்களும் பேசுவோம் என்று சொன்னால் நம்முடைய உதடுகளின் மேல் கர்த்தர் பிரியமாயிருப்பாரா. அல்லேலூயா. என சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். அல்லேலூயா. அப்ப நம்முடைய உதடுகள் ஆண்டவர் கொடுத்திருக்காரு அப்படின்னா நம்ம வந்து வேற எதையுமே ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத எதையும் பேசுவதற்காக அல்ல, தேவனுக்கு பிரியமானவைகளை பேசுவதுதான் ஆண்டவர் உதடுகளை கொடுத்திருக்கிறார். எனவே இந்த உதடுகள் தேவனுக்கு பிரியமானதை பேச வேண்டும். அல்லேலூயா. பேசினால்தான் ஆண்டவருடைய இருதயம் மகிழும். சொல்லப்பட்டிருக்கிறது, உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உதடு என்னுடைய இருதயம் மகிழும் அப்படின்னு சொல்லி அந்த நீதிமொழியில வாசிக்கிறோம். அப்படிங்கும் போது நம்ம உதடுகள் ஆண்டவருக்கு செம்மையாய் பேசணும், பிரியமாய் பேசணும். உதடுகளினாலே நம்ம எந்த பாவத்தையும் நம்ம செய்திடக்கூடாது. அது தேவன் அதை விரும்பவில்லை. ஒரு வசனம் வாசிக்க பாருங்களேன். அதே நீதிமொழிகள்ல பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். பாத்தீங்களா? அப்போ சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். அப்போ நம்ம உதடுகளை நாம் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதான் சொல்லப்படும் நீதிமானுடைய உதடுகள் பிரியமானதை பேசணும். அது மாத்திரம் இல்ல, தேவையில்லாத எந்த வார்த்தைகளையும் நம்ம உதடுகளினால நம்ம பேசவே கூடாது. அல்லேலூயா. நம்முடைய உதடுகளினால தேவையில்லாத வார்த்தைகளை பேசிட்டோம் அப்படின்னா அதனாலே நம் உதடுகளினாலே நாம் பாவம் செய்கிறோம். நாம் பாவம் செய்யும் போது ஆண்டவருடைய சமூகம் நம்மை விட்டு விலகிறோம். ஆகினால்தான் சொல்லுகிறது, நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். என்ன சொல்ல, நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அது மாத்திரமில்ல, அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அவயவங்களில் மிக முக்கியமான அவயவமாக இருப்பது நம்முடைய உதடுகள். அந்த உதடுகள் செம்மையானவைகளை, தேவனுக்கு செம்மையானவைகளை பேசுவோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய இருதயம் அதனாலே மகிழும். எனவே நாம் தேவையற்ற எந்த வார்த்தைகளையும் காலை மன்னா நேயர்களாகிய நாம் பேசக்கூடாது. அல்லேலூயா. தேவையில்லாத தேவையற்ற சொற்கள், அதே அநேகமான சொற்கள் பேசுவாங்க. நீங்க அநேகர் பாருங்க, தேவையில்லாத தேவையில்லாத மற்ற மக்களுக்கு விரோதமாக பேசுவாங்க.
மற்றவங்களை மற்றவங்களை குறித்து பேசுவதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. மற்றவர்களுடைய குற்றங்களை சொல்லுவதற்கு அதற்காக தேவன் உங்களை என்னை அழைக்கவில்லை. அது ஆண்டவருடைய வேலை. ஆனா நம்முடைய வேலை என்ன அப்படின்னா, பிரியமானவைகளை பேசணும். மற்ற மக்களுக்கு பிரியமானவைகளை, ஆண்டவருக்கு பிரியமானவைகளை பேசினால் ஆண்டவருடைய இருதயம் அதனாலே மகிழும். அதுதான் உண்மை. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. என்ன சொல்ல பார்க்க பார்க்கும்போது, நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். அல்லேலூயா. நம்முடைய வாய் துன்மார்க்குடைய வாயாக மாறக்கூடாது. துன்மார்க்குடைய வாய் தான் மற்றவர்களை இழிவாக பேசும், மற்றவர்களை குறை சொல்லும், மற்றவர் செய்த பாவங்களை மற்ற மக்கள் போய் சுட்டி காட்டுவார்கள். நாம் நம்முடைய உதடுகள் அப்படிப்பட்ட உதடுகளாய் இருக்கவே கூடாது. அல்லேலூயா. ஆண்டவருடைய இருதயம் மகிழ்ச்சி அடைகிறது போல நம்முடைய உதடுகள் ஆண்டவருக்கு பிரியமானதை நாம் பேச வேண்டும். காலை மன்னா நேயர்களாகிய நாம் நம்முடைய குடும்பத்தில் பேசும்போது, கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளிடத்தில் பேசும்போது செம்மையானவைகளை பேசணும். விசுவாசிகள் ஊழியக்காரங்கள்ட்ட பேசும்போது செம்மையான பேச அறிய வேண்டும். யார் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை நீதிமானுடைய உதடுகள் அறியும். அல்லேலூயா. ஆகையினாலே நமக்கு வந்ததெல்லாம் அப்படி சொல்லி நம்ம யாரையும் நம் உதடுகளினால குற்றப்படுத்தக்கூடாது. நம்முடைய உதடுகள் அநேகரை போஷிக்க வேண்டும். நம்முடைய உதடுகள் அநேகரை ஆசீர்வதிக்கிற உதடுகளாய் மாற வேண்டுமே தவிர அநேகரை அநேகரை பாவத்துக்குள்ளாக்குகிற உதடுகளாய் நம்முடைய உதடுகள் மாறக்கூடாது. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறிய வேண்டும், அறியும். அல்லேலூயா. நம்முடைய உதடுகள் எப்படி பேசுகிறது? மற்றவர்களுக்கு மற்றவர்களை குறித்து உங்க உதடு எப்படி பேசுது? மற்றவர்களுக்கு தீமை செய்றீங்களா? மற்றவங்களை கடிந்து கொள்றீங்களா? உங்க உதட்டினால உங்க வாயினால மற்றவங்களை ரொம்ப ரொம்ப மட்டமா பேசுறீங்களா? அப்படி பேசாதீங்க. இனி யாரையும் பேசாதீங்க. ஆண்டவர் அவர்கள் ஆண்டவர் தான் ஒவ்வொருத்தரையும் நியாயந்திருக்கிறவர். நாம் யாரையும் நியாயந்திருக்கிறவர் அல்ல. நாம் நம்முடைய உதடுகளினால் யாரையும் நியாயந்திருக்கவும் கூடாது. நம்முடைய வாயினால யாரையும் நியாயந்திருக்கவும் கூடாது. நியாயந்திருக்கிறவர் கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஆகையினாலே நம்ம நம்மளால முடிந்த வரைக்கும் அநேகரை போஷிக்கிற வார்த்தைகள் தான் நம்முடைய உதடுகளிலிருந்து வெளிவர வேண்டுமே தவிர மற்றவர்கள் காயப்படும்படி, மற்றவர்கள் வேதனைப்படும்படி, மற்றவங்க சஞ்சலப்படும்படி, மற்றவங்க ரொம்ப நொந்து போகிற அளவுக்கு நம்முடைய உதடுகளினால் யாரையும் பேசக்கூடாது. அல்லேலூயா. நம்முடைய உதடுகள் நீதிமானுடைய உதடுகளாய் மாறும் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இயேசு நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் இயேசுவை குடும்பத்தை வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். ஏன் பார்க்கும்போது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். உதடுகளின் பேச்சு வறுமையை மாத்திரம் கொண்டு வரும். ஆகினாலே நாம் எச்சரிக்கையாக பேசுவோம். நம்முடைய உதடுகள் நமக்கு வறுமையை கொண்டு வரக்கூடாது. நம்முடைய உதடுகளின் பேச்சு நமக்கு பாவத்தை கொண்டு வரக்கூடாது. நம்முடைய உதடுகளின் பேச்சு நமக்கு ஆபத்தை கொண்டு வரக்கூடாது. நம்முடைய உதடுகள் பேச்சு இயேசுவை விட்டு தூர பிரித்திடக்கூடாது. நம்முடைய உதடுகள் பேச்சு சபையை விட்டு பிரித்திடக்கூடாது. நம்முடைய உதடுகளின் வார்த்தை செம்மையானவைகளை பேச அறிய வேண்டும். பரிசுத்தமானவைகளை நம்முடைய உதடுகள் பேசும் என்று சொன்னால் அதனாலே பரலோகம் மிகவும் சந்தோஷப்படும். சரியா? அப்ப இந்த காலை மன்னா நேயர்களாகிய நீங்களும் நானும் செம்மையானவைகளை பேசுவோம். அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்ட நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேசும். நாம் ஆண்டவருக்கு எது பிரியமோ அதை மாத்திரம் நம்முடைய உதடுகளினால் பேசுவோம். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபமனோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும் என்று எங்களோட கூட பேசியிருக்கீங்கப்பா. எங்கள் எல்லாருடைய உதடுகளும் பிரியமானவைகளை பேச பேசுகிற உதடுகளாய் மாறட்டும். அநேகரை போஷிக்கிற உதடுகளாய் மாறட்டும். நல்ல வார்த்தைகளை ஆண்டவரே, ஆசீர்வாதம் உள்ள வார்த்தைகளை, பரிசுத்தமுள்ள வார்த்தைகளை பேசுகிற உதடுகளாக எங்கள் உதடுகள் மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை உயர்த்துவார்.